வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சமீப காலங்களில் சீரியல் ரசிகர்களிடையே ரொம்ப பெரிய ஃபேவரட் ஹீரோ யாருன்னு கேட்டால் பெரும்பாலானவங்க Siragadikka aasai சீரியலில் முத்துவா நடிக்கிற vetri vasanth அவர்களை தான் சொல்லுவாங்க. vetri vasanth அவங்களோட நடிப்பு அந்த அளவுக்கு ரசிகர்களை அதிக அளவில் ஈர்த்ததுன்னே சொல்லலாம். vetri vasanth அவர்களோட முதல் சீரியல் இதுதான். vetri vasanth அவர்கள் பல ஒர்க் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த சீரியலில் ஹீரோவாக நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. இவர் ரொம்ப நாட்களாக சினிமாவில் செக்யூரிட்டியாக, எஸ்கார்டாக பல வேலைகளுமே செஞ்சிட்டு இருந்தார். அப்படி தான் ஒரு முறை Vijay படத்தில் இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. Vijay நடிப்பில் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பான சர்க்கார் திரைப்படத்தில் 15 நாள் இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. 15 நாளும் Vijay அவர்களுக்கு எஸ்கார்ட் டீமாக இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. விஜயோட எஸ்கார்ட் டீமில் இருந்த vetri vasanth அவர்கள் இப்போது ஒரு ஹீரோவாக சின்ன திரையில் கொண்டாடி வர்றாங்க. இந்த அளவுக்கு அவர் வெற்றி பெற்றதுக்கு அவரோட கடின உழைப்பு தான் காரணம். இந்த நிலையில் இப்போது ரீசெண்டாக ஒரு ஹாப்பி நியூஸையுமே vetri vasanth அவர்கள் சொல்லியிருக்காரு. அவரோட சோசியல் மீடியாவில் 4 லட்சம் ஃபாலோவர்ஸ் இவருக்கு வந்திருக்காங்க. இதை பற்றி அவர் சொல்லும்போது, ஒவ்வொரு டைம் மக்கள் நேரில் என்னை பார்க்கும்போதும் அவங்க காட்டுற அன்புக்கும் சொல்கிற வார்த்தைகளுக்கும் ப்ளஸ்ஸிங்குக்கும் அதில் கிடைக்கிற சந்தோஷத்துக்கும் எல்லை இல்லை. இதெல்லாம் பார்க்கும்போது தான் மக்களுக்கு இன்னும் நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக நான் நிறைய செய்யணும்னு எனக்கு ஆசையாக இருக்குன்னு சொல்லி ரொம்பவும் அன்பாக பதிவிட்டிருக்காரு vetri vasanth அவர்கள். vetri vasanth அவர்களை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.